என்னங்கடா சண்டே ஆனாலே இந்த கறி மட்டும் இவ்ளோ கூட்டமா இருக்கு அடேங்க அப்பா எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு கலெக்ஷன் எகிரிரோம் பேசாம நம்ம ஸ்கூலுக்கு போறத விட்டுட்டு ஒரு கறி கடை போட்ட போதும் கள்ளா கட்டிரலாம் போல எப்படியும் ஸ்கூலுக்கு போய் அப்புறம் காலேஜ் படிச்சு அதுக்கு அப்புறம் நல்ல வேலையா கடச்சி சம்பாதிக்கிறதுக்குள்ள பாதி ஆயுசு முடிஞ்சிரும் அதெல்லாம் விட இந்த ஸ்கூல் காலேஜ் ஃபீஸ்லாம் கட்டவே தனியா சம்பாதிக்கணும் போல

எனக்கின்னே வருவீங்களாடா ஏன்டா சரசம் பண்றீங்க ஓட்டாபே உங்களை பத்தி அண்ணா கால் கிலோ சோறு ரொட்டி தாங்க யோ எதுna பேர் இப்படி கிளம்பி இருக்கீங்க வரவனெல்லாம் ரொட்டி கேட்டா நான் எங்க போவேன் என்னோட பொண்டாட்டிக்கு blood கம்மியா இருக்குன்னு டாக்டர் சோறு ரொட்டி வாங்கி கொடுக்க சொன்னாங்க பொண்டாட்டிக்கு blood கம்மியா இருந்தேன் நான் என்ன பண்ண முடியும் இந்த டாக்டர்ங்க வேற ஹாஸ்பிடல் போற எல்லாருக்கும் blood கம்மியா இருக்குன்னு சொல்லி சட்டி வாங்கி சாப்பிட சொல்லிறானுங்க எல்லாரும் அதையே கேட்டேன் நாங்க எங்க போறது போயிட்டு நாலு வாரம் கழிச்சு வா

உன்னோட சாப்பாடு வாசம் என்ன அங்க இருந்து இழுத்துட்டு வந்துருச்சு ரொம்ப ஈஸ் வைக்காத உட்காரு சாப்பாடு தர சாப்பாட்டுல அப்படியே கறி அள்ளி ஊத்துங்க என்னடா ஒளறிட்டு இருக்க இன்னைக்கு நம்ம வீட்ல சாம்பார் பீன்ஸ் பொரியல் டா டேய் என்னங்கடா கறி குழம்பு மட்டும் சாம்பார் ஊத்துறீங்க சோத்துல சாம்பாரா அப்ப கறி குழம்பு ஹலோ फ्रेंड्स உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க அப்படியே நம்ம சேனல்ல நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க சோ டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம சேனல்ல போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும் இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம் பாய் பாய் சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க அவங்களும் அவங்களுக்கு ஒரு அஞ்சு பத்து ஏறினா அவங்க மனசு சந்தோஷப்படும் அவங்க வீடியோவும் பாருங்க மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க தேங்க்யூ